ஓம் சாந்தி. பரமாத்மா கீதையின் பகவான் நிராகார் ஜோதி பிந்து சிவபாபா அவருடைய நினைவில் இருந்து நம்ம மகா வாக்கியம் கேட்கலாம். 29-02-2024. பாபா தலைப்பு சொல்றார், மீட்டே பச்சே மாயா துஷ்மன் துமாரி சாம்னே ஹே. இனிமையான குழந்தைகளே, மாயா எதிரி உங்கள் எதிரில் இருக்கு. इसलिए அப்படி போத் போத் சம்பால் கர்னி ஹே. ஆகையினால ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக நீங்கள் இருக்கணும். अगर चलते चलते माया में फंस गए तो अपनी तकदीर को लकीर लगा देंगे. ஞானம் கேட்க கேட்க ஞான மார்க்கத்தில் போக போக மாயாவிடம் மாட்டிக்கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் ரேகை என்பது என்னாகும்? துண்டிக்கப்பட்டுவிடும். மாயாட்ட மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்ட கோடு என்ன ஆகிடும்? பாபா சொல்கிறாரு, அப்படி தகுதீர்க்கோ லக்கீர் லகாதீங்க. உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் அதிர்ஷ்ட கோட்டை என்ன பண்ணிடுவீங்க? தடுத்து நிறுத்திடுவீங்க. இன்னொரு கோடை போட்டு என்ன பண்ணிடுவீங்க? வளர விடாமல் அதிர்ஷ்டத்தை நிறுத்திடுவீங்க. உங்களுடைய அதிர்ஷ்டத்தில் கோடு போட்டுடுவீங்கிறார் பாபா. மீன்ஸ் அதிர்ஷ்டத்தை திரும்பி நம்ம உருவாக்க முடியாது. அதனால் எதில் கவனம் கொடுக்கணும்? 5 விகாரங்கள் த மாயா, அதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கணுங்கிறார் பாபா. கொஸ்டின், தும் ராஜயோகி பச்சோं का முக்கிய கர்த்தவ்ய क्या है? நீங்கள் ராஜயோகி குழந்தைங்களுடைய முக்கியமான செயல்பாடுகள் என்ன? படுனா படானா எஹி துமாரா முக்கிய கர்த்தவிய. நீங்களும் படிக்கணும், அடுத்தவங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். இதுதான் உங்களுடைய முக்கியமான வேலை. தும்கோ ஈஸ்வரிய மத்பர், ஏன்னா நீங்கள் ஈஸ்வரனின் வழிப்படி நடக்கிறீங்க. துமே கோயி ஜங்கிள்மே நகி ஜானா, நீங்கள் வேற காட்டுக்கெல்லாம் போகணுங்கிற அவசியம் இல்லை. கர் கிரகஸ்த் மே ரஹ்தே சாந்தி மே பைட் பாபாக்கோ யாது கர்னா. இல்லறத்தில் குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் அமைதியாக பாபாவை நீங்கள் நினைக்கணும். அல்ஃபே நீ தோ சப்தமே துமாரி சாரி படையா ஜாத்தி ஹே. அப்பா ஆஸ்தி, பாபா அவர் கொடுக்கக்கூடிய ஆஸ்தி. இந்த ரெண்டு சப்தங்களில் உங்களுடைய அனைத்து படிப்புமே வந்து விடுகிறது. சாரமே இதுதான். வாணியோட சாரம் என்ன? ஆனா ஆவணா. இதை மட்டும் நம்ம கற்றுக்கொண்டாலே போதுமானது. ஓம் சாந்தி. बाबा भी ब्रह्मा द्वारा कह सकते कि बच्चों गुड मॉर्निंग.
பாபா சிவபாபா பிரம்மா பாபா மூலமாக கூறுகின்றார், குழந்தைகளே குட் மார்னிங், காலை வணக்கம். பரந்து ஃபிர் பச்சோं को ரெஸ்பான்ஸ் தேனா படே. பாபா குட் மார்னிங் குழந்தைங்களேன்னு சொன்னா குழந்தைங்க அப்படியே உட்காந்துருக்காங்க. திரும்பி குட் மார்னிங் பண்ணணும்ல. இப்போ ஸ்கூலில் டீச்சர் வந்து குட் மார்னிங் சொன்னோன்னா முதல்ல யார் சொல்லுவா? ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொல்லுவாங்க குட் மார்னிங் சார்னு, குட் மார்னிங் டீச்சர்னு. அப்புறம்தான் சார் சொல்லுவார். ஆனால் இங்கே பாபா சொல்கிறார், ஆனால் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க? ரெஸ்பான்ஸ் பண்ணலை. பாபா சொல்லி கொடுக்குறார், திரும்பி என்ன பண்ணணும்? நீங்களும் குட் மார்னிங் பாபான்னு சொல்லணும் தானே. சொல்லுவோமா? குட் மார்னிங் பாபா. யஹான் he pop ஒரு பச்சோं கா கனெக்ஷன். இங்கே மட்டும்தான் அப்பாவுக்கும் குழந்தைக்கும் உள்ள கனெக்ஷன், சம்பந்தம். நயே ஜோஹே ஜப் தக் பக்கே ஹோ ஜாவே குச் ந குச் பூச்தே ரஹேங்கே. எல்லாருமே புதுசாக இருக்காங்க. யாரெல்லாம் இன்னும் பக்கா ஆகலையோ அவங்க ஏதாவது கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஏஹே படாய், படிப்பில் கேள்வி வருமா? படிப்புங்கிறது என்ன? ஒன்று ஒன்றுமே ப்ராக்டிக்கல், நிரூபிக்கலாம், அதான் படிப்பு. பகவான் வாட்ச் பி லிக்கா, பகவானின் மகா வாக்கியம் என்று எழுதப்பட்டிருக்குது. பகவான் நிராகார். பகவான் யாரு? ஜோதி சொரூபமானவர். ஏ பாபா அச்சி ரீதி பக்கா கராத்தே. இந்த பிரம்மா பாபா கூட குழந்தைங்களை நல்லா பக்கா பண்றார். கிஸ்கோ பி சம்ஜானே லியே கியூங்கி உஸ் தரஃப் மாயா கா ஜோர் ஹே. குழந்தைங்களை நல்லா புரிய வச்சு பக்கா பண்ணணும்னு நினைக்கிறார். ஏன்னா இந்த பக்கம் மாயாவோட கனெக்ஷன் ராஜ்யமே இருக்குது. யஹான் தோ பாத்தி நஹி ஹே பாபா சொல்றார். ஆனால் இங்கே பாபா வீட்டில் இந்த விஷயமே கிடையாது. உலகத்தில் இந்த விஷயம் இருக்குது, ஆனால் இங்கே பாபா வீட்டில் இந்த விஷயம் இல்லை. பாபா தோ சமஸ்தே உன்होंने कल पहले वर्षा लिया है वह आपे ही आ जाएंगे. பாபாவுக்கு நல்லா தெரியும் குழந்தைங்களை பற்றி. எந்த குழந்தைகள் கல்பத்துக்கு முன்னாடி ஆஸ்தியை அடைந்தார்களோ அவர்களே மீண்டும் வந்து விடுவார்கள். பாபாக்கு இது இந்த பாயிண்ட்டு நல்லாவே தெரியும். அபி தும் ஜான்தே ஹோ பிரம்மா சோ விஷ்ணு பன்தே ஞான் சே. இப்போ உங்களுக்கு எல்லா நாலேஜ் தெரிஞ்சிட்டு இதுவும் தெரியும், பிரம்மா தான் விஷ்ணு ஆகின்றார். எப்படி எப்படி பிரம்மா விஷ்ணு ஆகிறாரு? ஞானம் கேட்பதால. சித்திரபி பரோபர் பனாத்தே ஹே. சித்திரம் பார்த்தீங்கன்னா சரியாக தயார் பண்ணியிருக்காங்க. விஷ்ணுக்கு நாபிசே பிரம்மா நிற்கலாம். கோயிலெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். விஷ்ணு மகாவிஷ்ணு அனந்த சயனத்தில் இருக்கும்போது அவருடைய தொப்புள் அந்த நாபி கமலத்திலேருந்து யாரை காட்டுவாங்க? பிரம்மாவை காட்டுவாங்க. இஸ்கா அர்த்த பி கோய் சமஜ் நஹி சக்தா. இதோட அர்த்தத்தை வேறு யாருமே புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா தொப்புள்னாலே பிளட் கனெக்ஷன் அர்த்தம்.
இல்லையா? அப்போது பிரம்மாசோ விஷ்ணு, விஷ்ணுசோ பிரம்மா. பிரம்மா விஷ்ணு ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது? 5000 வருஷம். ஆனால் விஷ்ணு பிரம்மா ஆகிறதுக்கு எவ்வளோ ஆண்டுகள் ஆகுது? ஃபஸ்ட்டு பிறவியில் யார் ஆகிறா? விஷ்ணு. அவர் பிரம்மா ஆகணும்னா 5000 வருஷம். ஆனால் பிரம்மா விஷ்ணு ஆக செகண்ட். பிரம்மாவுக்கு சாஸ்திர ஹாத்துமே தியே. பிரம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா வயதான ரூபம், கையில் பார்த்தீங்கன்னா 4 புஜங்களில் சாஸ்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சபி சாஸ்திரம் கா சார் பாபாய் சுனாத்தே ஏன் பிரம்மா. எல்லா சாஸ்திரங்களின் சாரத்தை சிவன் புரிய வைக்கிறாரா அல்லது பிரம்மா புரிய வைக்கிறாரா? ஏ பி மாஸ்டர் ஞான் கா சாகர் ஹே. பிரம்மா பாபாவும் மாஸ்டர் ஞானக்கடல். ஏன்? எல்லா சாஸ்திரங்கள் படித்தவர். அதுதான் அவருக்கு பேர் பிரம்மான்னு சிவபாபா கொடுத்துருக்கார். சிவன் மனசில் அவ்வளோ ஈஸியாக இடம் பிடிச்சிட முடியாது. அச்சா, தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பாபா கே வர்ஷே கா பூரா அதிகார் லேனே லியே ஜீத்தே ஜி மர்னா ஹே. பாபாவிடமிருந்து ஆஸ்தியை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு, அந்த அதிகாரத்தை அடைவதற்கு வாழ்ந்து கொண்டே இறந்து விடுங்கள். அடாப்ட் ஹோ ஜானா, அடாப்ட் ஆயிடுங்க. கபி பி அப்னி ஊஞ்சி தக்தீர் கோ லக்கீர் நஹி லகானி ஹே. ஒரு பொழுதும் உங்களுடைய அதிர்ஷ்ட கோட்டை தடுத்து நிறுத்தி விடாதீர்கள். நெக்ஸ்ட் பாயிண்ட், கோய் பி உல்டி சுல்டி பாத் சுன்கர் சன்ஷிமே நஹி ஆனா. எந்த ஒரு இல்லாத பொல்லாத விஷயங்களை கேட்டு சந்தேகத்தில் வந்துடாதீங்க. ஜராபி நிக்ஷிய நாகிலே, துளி அளவு கூட உங்களுடைய நம்பிக்கையில் அசைவு இருந்துடக்கூடாது. மீன்ஸ் சந்தேகம் யார் மீதும் எந்த விஷயத்தின் மீதும் வந்துடக்கூடாது. இதில் நம்ம பார்த்துக்கணும், இதான் சேஃப்டி நமக்கு. इस दुखधाम को आग लगने वाली है, इसलिए इससे अपना बुद्धियोग निकाल लेना है. அந்த துக்கமயமான உலகத்துக்கு தீ பிடிக்க போகுது, ஆகையினால இதை தன்னுடைய புத்தியால் துண்டித்து விடுங்கள். பாபா வரதான் கொடுக்குறாங்க. समय प्रमाण अपने भाग्य का सिमरन कर खुशी और प्राप्तियों से भरपूर बनने वाले ஸ்மிருதி ஸ்வரூப பவ. நேரத்தின்படி தன்னுடைய பாக்கியத்தினுடைய நினைவு செய்து குஷியாகவும் எல்லா பிராப்திகளாலும் நிரம்ப பெற்றவராக இருக்கக்கூடிய நினைவு சொரூபம் ஆகுங்கள்.
भक्ति में आप स्मृति स्वरूप आत्माओं के यादगार रूप में भक्ति अभी तक आपके हर कर्म की विशेषता का सिमरन करते हैं. பக்தியில் கூட உங்களுடைய நினைவு சொரூப ஆத்மாக்களாகிய நினைவார்த்தத்தின் ரூபத்தில் பக்தி இப்போ வரைக்கும் உங்களுடைய ஒவ்வொரு கர்மத்தினுடைய செயலினுடைய விசேஷமான நினைவை எல்லாருமே செய்கிறாங்க. அலௌகிக அனுபவமே கோஜாத்தே ஹே. அலௌகீக அந்த ஆனந்த அனுபவத்தில் மூழ்கிடுறாங்க. आपने प्रैक्टिकल जीवन में कितने अनुभव प्राप्त किए होंगे. உங்களுடைய நினைவு உங்களுடைய ஒவ்வொரு கர்மத்தை ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கு ஸ்பெஷலாக பூஜை நடக்கும்போது அந்த நினைவில் மூழ்கிடுறாங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ப்ராக்டிக்கல் வாழ்க்கையில் எவ்வளோ அனுபவத்தை பிராப்தமாக அடைஞ்சிருப்பீங்க. சிரஃப் ஜெய்சா சமை ஜெய்சா கரம் வைசே ஸ்வரூப் கி ஸ்மிருதி எமர்ஜ் ரூப் மே அனுபவ கரோ. இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். எப்படி நேரம் எப்படி நம்ம செயல்கள் இருக்கணும் அவ்வாறு நினைவு சொரூபத்தினுடைய அந்த எமர்ஜ் பண்ணுங்க. உங்களுடைய நினைவுகளெல்லாம் சொரூபத்தில் எமர்ஜ் பண்ணுங்க, அதை அனுபவம் செய்யுங்க. तो बहुत विचित्र खुशी विचित्र பிராப்தியோं का भंडार बन जाएंगे. அப்போ தான் நீங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்ட விசித்திரமான குஷி விசித்திரமான பிராப்தியினுடைய அந்த பொக்கிஷங்கள் களஞ்சியங்களாகவே நீங்கள் ஆயிடுவீங்க. தில் சேஹி அன்கது கீத் நிக்லேகா கி பானாத்தா சோ பாலியா. எப்போ அப்படி எல்லாமே நிரம்ப பெற்றவங்கள் ஆயிடுறீங்களோ அப்போ உங்களுடைய உள்ளத்திலிருந்து இப்படி எல்லையற்ற ஒரு பாடல் வெளியாகும். எதை அடைய வேண்டி இருந்தேனோ அவற்றை அடைந்து விட்டேன். ஸ்லோகன் नंबर 1 में आना है तो सिर्फ ब्रह्मा बाबा के कदम पर कदम रखते चलो. நம்பர் 1 ஆக வேண்டுமா? நீங்கள் பிரம்மா பாபா எப்படியெல்லாம் வாழ்க்கையில் செய்தாரோ, நினைச்சாரோ, பேசினாரோ, சம்பந்தம் தொடர்பில் வந்தாரோ அவ்வாறு நீங்களும் வாங்க, நம்பர் 1ல் வந்துடலாம். அச்சா, ஓம் சாந்தி.